லூக்கா பதினைந்து இயேசு சொன்ன மூன்று உவமைகளை அறிமுகப்படுத்துகிறது. காணாமல் போன ஆடு, காணாமல் போன காசு, காணாமல் போன மகன். முதலாவது ஒரு விளக்கு, இரண்டாவது பொருள், மூன்றாவது ஒரு மனிதன். இவை அனைத்தும் இழந்துவிட்டன என்று கூறலாம். ஆனால் இழந்தவை பற்றிய விவரங்களும் அதை கண்டுபிடிக்கும் முறைகளும் ஒவ்வொரு வழக்கிற்கும் வேறுபட்டவை. இயேசு ஏன் இப்படி இழந்த விஷயங்களை பற்றி பேசுகிறார்? மேலும் மூன்று முறை கூறுகிறார். இன்று நாம் வாசிக்கும் பைபிளில் ஒன்று மூன்று வசனங்களில் என்ன என்று பார்க்கலாம். இயேசு இஸ்ரவேல் முழுவதும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க சென்றார். அவர் மக்களின் நோய்களை குணப்படுத்தினார். இதயம் உடைந்தவர்களுக்கு ஆறுதல் அளித்தார். மோசேயின் சட்டங்களையும் தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளையும் அவர்களுக்கு கற்பித்தார். மேலும் கடவுளின் ராஜ்யம் நெருங்கிவிட்டதாக அறிவித்தார். அந்தஸ்து, அதிகாரம், பாலினம் அல்லது வயது என்ற பாகுபாடு இல்லாமல் இயேசு இவை அனைத்தையும் செய்தார். இதன் விளைவாக முன்பு வார்த்தைகளை கேட்க விரும்பியவர்கள் ஆனால் அங்கே இருக்க முடியாதவர்கள் இயேசுவிடம் திரண்டனர். அவர்களில் ஒரு வரி வசூலிப்பவர் இருந்தார். இஸ்ரவேலர்கள் பாவி என்று கருதும் ஒரு பிரதிநிதி தொழிலாகும். அவர்கள் இஸ்ரவேலர்களிடமிருந்து வரி வசூலித்து ரோமுக்கு அனுப்பியவர்கள். பெரும்பாலான வரி வசூலிப்பவர்கள் அவர்கள் நினைத்ததை விட அதிகமாக வசூலித்தனர். அவர்கள் இவ்வளவு வரி வசூலித்தனர். பின்னர் இஸ்ரவேலர்கள் சொன்னார்கள், கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை கூட நாங்கள் வழங்க முடியாது. ஆனால் மக்கள் வரி வசூலிப்பவர்களை வெறுத்தனர். கூடுதலாக ரோமானிய நாணயங்களில் ரோமானிய பேரரசின் முகம் இருந்தது. மேலும் யூதர்கள் வரி வசூலிப்பவர்களை ஒதுக்கி வைத்தனர். அவர்கள் மனித உருவங்கள் கொண்ட நாணயங்களை தொட்டனர். அவர்கள் உருவ வழிபாடு மற்றும் அவற்றை அசுத்தமாக கருதினர். ஆனால் நாம் பைபிளை பார்க்கும்போது இயேசு வரி வசூலிப்பவர்களுடன் சாப்பிட்டதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக நாம் ஒத்த எண்ணம் கொண்டவர்களுடன் சாப்பிடுகிறோம் இல்லையா? இஸ்ரவேலர்களுக்கும் அப்படித்தான் இருந்தது. அவர்கள் தேவைப்படுபவர்களை பார்த்தபோது அவர்கள் அவர்களுக்கு உதவினார்கள்.
ஆனால் அவர்கள் உண்மையில் அவர்களுடன் சாப்பிடுவதை தவிர்த்தனர். இருப்பினும் வரி வசூலிப்பவர் மட்டுமல்ல, மற்ற பாவங்களை செய்தவர்களுடனும் இயேசு அனைவருடனும் சாப்பிட்டார். நிவாரணம் மற்றும் தர்மம் செய்வது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியமானது ஒன்றாக சாப்பிடுவதும் அவர்களுடன் இருப்பதும் தான் என்பதை அவர் தனது சொந்த உதாரணத்தின் மூலம் நமக்கு கற்பித்தார். பரிசேயர்களும் வேத பராகரர்களும் இயேசுவின் இந்த போதனைகளை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. உண்மையில் லூக்காவின் நற்செய்தியை படித்தால் எல்லா பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் இயேசுவை வெறுக்கவில்லை என்பதை காணலாம். மாறாக அவர்களில் சிலர் இயேசுவை போன்ற ஒரு நபர் அவர்களை போன்றவர்களை மட்டுமே சந்தித்து சாப்பிட வேண்டும் என்று நினைத்தார்கள். சட்டத்தை நன்றாக கடைபிடிக்கும் மற்றும் உயர்ந்த தரம் கொண்டவர்கள். ஆகவே வரி வசூலிப்பவர்களுடன் பாவிகளுடனும் இயேசு மனவருந்தியதில் அவர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். அவர்கள் இயேசுவை பற்றி வருத்தப்பட்டார்கள். அவர்கள் முணுமுணுத்தார்கள் என்று அவரை வெறுத்தார்கள். லூக்கா பதினைந்தில் வரி வசூலிப்பவர்களும் பாவிகளும் பரிசேயர்களும் வேத பராகரர்களும் இயேசு மூன்று உவமைகளை கற்பித்தார். தவறு செய்தவர்கள் போல வாழ்பவர்களுக்கு அவர்கள் அனைவரும் தொலைந்து போனதை இயேசு அவர்களுக்கு தெரியப்படுத்தினார். மேலும் கடவுள் யாரை போன்றவர் என்பதை உவமைகள் மூலம் நமக்கு கற்பித்தார். நாம் தொலைந்து போனாலும் நம்மை தேடி அழைப்பவர் கடவுள்.